Hello friends, welcome back to my kitchen cabinet. இந்த தீபாவளிக்கு நல்ல மொறு மொறுன்னு தேங்காய் பால் சேர்த்த முள்ளு முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு இந்த கப்பால் நாலு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான். இது வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே கப்பில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு கப் அரிசி மாவு எடுத்தால் கால் கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு உலர்ந்த மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ அதில் பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக திரிச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கலாம். பொரிகடலைக்கு பதிலாக நீங்கள் உளுத்த மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு கால் கப் உளுத்த மாவு ஆட் பண்ணிக்கணும். இப்போ மாவு சலிச்சாச்சு. அதில் தேவையான அளவு உப்பும் வெள்ளை எள்ளும் ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளோ ஜீரகமோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கையால் கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் அல்லது வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சூடான எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். எதுவுமே அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. அதிகமாக ஆட் பண்ணால் முறுக்கு தூள் தூளாகிடும். இப்போ அந்த நெய்யை மாவோட நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எல்லா பக்கமும் ஈவனாக கலந்ததுக்கப்புறமா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். தேங்காயில் உள்ள ப்ரௌன் போர்ஷனை எடுத்துட்டு தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். இப்போ முதல் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இதோடு கூட வாமான தண்ணி எடுத்துக்கிறேன். முதல்ல தண்ணி சேர்க்காம தேங்காயை துருவலாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இது போல் நல்லா நைஸாக பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கோங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு சின்ன கண்ணுள்ள சல்லடை அல்லது மஸ்லின் கிளாத்தை யூஸ் பண்ணி தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கு பதிலாக பெரிய கண்ணுள்ள சல்லடையில் முதல்ல தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். இதுபோல் அந்த தேங்காய் பால் முழுவதையும் எடுத்ததுக்கப்புறமா டீ வடிகட்டி மாதிரி லேசான கண்ணுள்ள சல்லடையில் இந்த தேங்காய் பாலை ஒரு தடவை வடிகட்டிக்கலாம். இப்படி எடுத்திங்கன்னா தேங்காய் பால் சீக்கிரமாக எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்கிற தேங்காய் துருவலில் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இது போல் இரண்டாவது பாலும் எடுத்துக்கோங்க. பொதுவாக தேங்காய் பால் முறுக்கு பண்ணுறதுக்கு முதல் பால் மட்டும் ஆட் பண்ணினா நல்லாயிருக்கும். அதுக்கு அதிக அளவு தேங்காய் வேணும். நான் இன்றைக்கி முதல் தேங்காய் பாலும் கொஞ்சம் டைல்யூட்டாக இருக்கிற மீதமான தேங்காய் பாலும் எடுத்துட்டுருக்கேன். இதுவும் நல்லா தான் இருக்கும். முதல்ல நான் முதல் தேங்காய் பாலை ஆட் பண்ணி இந்த மாவை நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கிறேன். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்கிற தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி இந்த மாவை பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பால் எடுக்க விருப்பம் இல்லைன்னா வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி கூட நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் அளவு தேங்காய் பால் வேண்டி வரும். இப்போது மாவு இது போல் சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ அடுப்பில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஒரு எண்ணெய் தடவின கவரில் முறுக்கு இது போல் பிழிஞ்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இடியாப்பாச்சில் கூட பிழிஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த முறுக்கை ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கும்போது முறுக்கை ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த டேஸ்ட்டான தேங்காய் பால் முள்ளு முறுக்கை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த ரெசிப்பியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.